ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வெற்றிகரமாக இன்றைக்கி ரெண்டாவது நாள் வீடியோவும் நான் வந்து எடுத்து அப்லோட் பண்ண போகிறேன். அச்சோ நானா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம வந்துட்டு காலையிலே அஞ்சரை மணிக்கெலாம் எந்த சமையல் சமையல் வேலைகளை வந்து பார்த்தாச்சு. எப்பயும் நைட்டே வந்து நான் பாத்திரம் தேய்ச்சி வச்சுருவேன். நேற்று என்னன்னு தெரியல, கொஞ்சம் டயர்டாகிட்டு நான் அப்படியே தூங்கிட்டேன். காலையில் வந்து அவ்வளோ பாத்திரம், அப்புறம் ஒரு பக்கம் சமைச்சிக்கிட்டே வந்து வேலையில் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா எனக்கு ஒரே குளிர், பனிக்காலமாக ஒரே குளிர் தாங்கலை. அதனால் வந்துட்டு என்ற புருஷன் சட்டையை தூக்கி மாட்டிக்கிட்டேன். எத்தனை பேர் அந்த மாதிரி வந்துட்டு உங்கள் பசங்க ட்ரெஸ்ஸு இல்லைன்னா உங்கள் ஆத்துக்கார ட்ரெஸ்ஸை வந்து குளிருக்கு போத்திப்பீங்க, அதாவது போட்டுப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து அப்படி தான், எனக்கு குளிருச்சு அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் டிஷர்ட்டோ இல்லை சட்டையோ தூக்கி மாட்டிப்பேன். உங்களுக்கு அந்த பழக்கம் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து என்ன பண்ணிட்டேன், வேலை முடிகிற வரைக்குமே அந்த சட்டையை நான் கைட்டவே இல்லை. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், சாதம், உருளைக்கிழங்கு, கீரை கூட்டுன்னு சமையல் வேலை ஆகிட்டே இருக்குது. ம இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி பையனை மேய்ச்சிக்கிட்டே வந்து நம்ம பாத்திரம்லாம் தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன். எனக்கு எப்பயுமே கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கட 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 கடான்னு செஞ்சிருவேன். இந்த வீடியோ வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கொஞ்சம் ஸ்பீட் வச்சுருக்கேன். நல்ல வேலை மொட்டை பையன் வந்து ஏதோ ஏதோ சேட்டையை பார்க்க வந்தால், டேய் வீடியோ எடுத்திருக்கேன்டா அப்படின்னு கிட்ட வந்துட்டு போய்விட்டா, இல்லைன்னா மானம் போயிருக்கோம். அவர் வந்து அப்படி தான் கொஞ்சம் ஓகே. வெற்றிகரமாக வந்து நான் நான் ரெண்டு நாள் வீடியோ போட்டுட்டேன். ஐயையோ ஆச்சரியக்குறி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சாதம், முள்ளங்கி சாம்பார், உருளைக்கிழங்கு, கீரை கூட்டு, இது நான் மூணுமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஐட்டம். எனக்குமே வந்து முள்ளங்கி சாம்பார் வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலருக்கு பிடிக்காது, எனக்கு வந்து ஆக்சுவலாக ரொம்ப பிடிக்கும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு மேக்ஸிமம் சாதம் தான் ஊட்டி விடுவேன். ஏன்னா மதியம் வந்து அவங்க சரியாக சாப்பிட்றாங்களான்னா நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் காலையில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சாதம் தான். சாதம் அது எந் தயிர் சாதம் எதுவாக இருந்தாலும் சரி, காலையில் பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு. ஏன்னா ஸ்கூலில் வந்து சாப்பிட்றாங்களா இல்லை கொட்டிட்டு வராங்களா நமக்கு தெரியாது. இல்லைன்னா ஃபுல்ஃபில்லாக அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கொஞ்சம் பாப்பாவுக்கு வந்து சாதம் மிரட்டி அடிச்சியாவது சாப்பாடு ஊட்டி விட்டுருவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். நானும் சரியான வில்லி கேரக்டர். என் பொண்ணை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சரியான வில்லி. இந்த சாப்பாட்டு விஷயத்தில் வந்து அம்மா ரொம்ப மோசம் அப்படிங்கிற மாதிரி என் பொண்ணுக்கிட்ட நான் நடந்துப்பேன். என்ன பண்ணுறது, நம்ம கொஞ்சம் விட்டோன்னா அவங்க வந்து ஏமாற்றிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் வந்துட்டு சாம்பாரும் சாதத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் வைப்பேன். ஏன்னா தனித்தனியாக கொடுத்தா பாப்பாங்களுக்கு வந்து சாப்பிட கஷ்டமாக இருக்குங்க. அதனால் வந்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு கொடுத்துட்டேன். இதில் பாதி ஸ்நாக்ஸ் அப்படியே கொண்டு வந்துடுவா. இருந்தாலும் என்ன பண்ணுறது, காலையில் ஒன்பது மணிக்கு டியூஷன் சாரி ஸ்கூலுக்கு போனாங்க அப்படின்னா டியூஷனு ஸ்கூல் எல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் வருவாங்க. அதனால் வந்துட்டு பாப்பா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து சாதமும் இருக்கட்டும் ஸ்நாக்ஸும் வச்சு அனுப்பிச்சிடுவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான் வந்து குடித்தேன். கிளாஸுக்கு ஆள் வந்துட போகிறாங்கன்னு சொல்லி அவசர அவசரமாக வந்துட்டு சாப்பிட்டேன்.
கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் யாருமே வரவே இல்லை. பயப்பிள்ளைங்க ஒரு மெசேஜ் போட்டிருந்தா நான் எப்பயும் போல் மெதுவாக தூங்கி எழுந்திருப்பேன், வேலையெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக செஞ்சுருப்பேன். இல்லாட்டி எங்கள் கழனியில் வந்து களை எடுத்துகிட்டு இருந்தாங்க, அங்கேயாவது போயிருந்திருப்பேன். இந்த பசங்களை நம்பி நான் வந்து இன்றைக்கி என் வேலையெல்லாம் போச்சு. சரின்னு சொல்லி மதியம் சாப்பாட்டுக்கு வந்திருந்தார். அவர் கூட சரி அப்போ ஆனது ஆனிச்சு போனது போச்சு, நானும் வரேன்ப்பான்னு சொல்லி கழனிக்கு அவர் கூடவே கிளம்பிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி மூணு மணி மூணு மணிக்கு ஆட்களுக்கு டீ வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மொட்டை பையன் நாங்கள் கழனியில் வச்சுன்னு படாத பாடுபட்டுட்டான் மக்களே. அப்புறம் எனக்கும் ஒரு கப்பு டீ கொடுத்தாங்க, குடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்கள்.